Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான குடல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு குடல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் மல்லி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை நல்லா தனியாக எடுத்து வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே நம்ம குடல் 8 விசில் வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ குடல் வெந்து வந்துருச்சு. நம்ம இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கிற குடலை இதோட சேர்த்துக்கலாம். குடல் வேக வச்ச தண்ணியும் நான் கூடயே சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி கிடையாது, சும்மா கொஞ்சமாக தான் தண்ணி. இப்போ இதை நல்லா கிளறிக்கோங்க.
ரொம்ப நாள் அங்க வை கவுத்துருவாங்க.
இது கூட நீங்கள் வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம். நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கலை. இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்து சோம்பு கூட வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கலை. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். இதை மூடி போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பொடியை இதோட சேர்த்துக்கலாம்.
தம்பி எழுப்பாத, எந்திரி.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொடியை சேர்த்து ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் கிளறி விட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா அவ்வளோதாங்க. சிம்பிளான போட்டி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான போட்டி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு.